வணக்கம் சார்.
வணக்கம்.
கடக லக்னக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறணும், நல்லா இருக்கணும், ஒரு வெற்றி அடையணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றலாம்?
ஆ இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு லக்னம் வாரியாக பார்க்கும் பொழுது இன்றைய நாம் பேசக்கூடிய கடக லக்னம். இந்த கடக லக்னக்காரர்கள் இந்த குழந்தை வளர்ப்பில் ஒரு வீட்டில் பிரச்சனை வருது, மூத்த குழந்தை மேலே அதிக பாசம் வச்சு இந்த மூத்த குழந்தை வந்து எனக்கு துரோகம் செய்து விட்டார், காதலிலே மிகப்பெரிய ஒரு தோல்வி, மன ரீதியாக டிப்ரெஷன், தாழ்வு மனப்பான்மை அதிகம் சொல்லக்கூடிய அனைவருமே இந்த கடக லக்னக்காரர்கள் அதிகமாக இருப்பார்கள். இந்த கடக லக்னக்காரங்க என்றைக்குமே தாழ்வு மனப்பான்மை ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். ஏன் எதுக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. இதுதான் முக்கியமான விஷயம். இந்த கடக லக்னக்காரர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும், மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இவர்கள் சித்தப்பாவுடைய அனுகிரகமோ, வயதில் மூத்த திருமணமான பெண்களுடைய அனுகிரகம், இல்லை பெண் தெய்வத்தை வழிபடுவதனால் இவங்க வாழ்க்கையில் மாறும் மாற்றம் ஏற்படும், ஒரு திருப்பு முனை ஒருமை கண்டி இவர்கள் எப்பொழுது தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வராங்களோ அது வரைக்கும் இவங்க வாழ்க்கை மாறவே மாறாது. எப்பவுமே ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட ரொம்ப ஒரி பண்ணிப்பாங்க. இந்த கல்யாணமாகி இந்த மூத்த குழந்தை பிறந்த பிறகு தாங்க என் லைஃப்பில் ஒரு கணவருக்கும் எனக்கும் ஒரு பிரேக் அப்படின்னா அந்த கடக லக்னமாக இருப்பாங்க. செக் பண்ணி பார்த்தா இப்போது இதில் நிறைய பேருக்கு சில குழப்பங்கள் வரும். இல்லை சார் நான் கடக லக்னம் தான் நல்லா தான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னுவீங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஓவராலாக இந்த வீடியோ பார்க்குறவங்க பலதரப்பட்ட மக்களாக இருப்பீங்க, அதனால் காமனாக சொல்கிறோம். இது உள்ளே போய் பார்க்கும்போது கிரக அமைப்புகள் அதை தீர்மானம் செய்கிறது. ஆனால் கடக லக்னத்துக்கு இப்படி ஒரு விஷயம் ரோல் மாடலாக ப்ளே பண்ணுது. இந்த கடக லக்னக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா கொல்லூர் மூகாம்பிகை. சார் நான் அவ்வளோ தூரம் போக முடியாது சார். நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஒரு பத்து கோடி ரூபா பணம் வருது, இப்போ கொல்லூர் மூகாம்பிகை போகணுன்னு சொன்னால் போகாது வந்துடுவீங்களா? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். அப்போது கிடைத்தால்தான் நான் போவேன் அப்படின்றவங்க என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. குருட்டுத்தனமாக பிளைண்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜெயிப்பீங்க. இந்த கொல்லூர் மூகாம்பிகை என்பது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டது. மங்களூர் போயிட்டிங்கன்னா மேங்களூர்லேருந்து நிறைய வண்டி இருக்குது. அங்கேருந்து நீங்கள் வாடகை வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் கொல்லூர் மூகாம்பிகை போயிட்டு வாங்க. கடக லக்னக்காரர்களுக்கு பெரிய வெற்றி என்பது அந்த கொல்லூர் மூகாம்பிகை நிச்சயமாக கொடுப்பாங்க. நான் நிறைய கோவிலை சொல்லியிருப்பேன். இந்த கொல்லூர் மூகாம்பிகை பற்றி இதுதான் முதல் தடவை நான் சொல்கிறேன். இந்த கொல்லூர் மூகாம்பிகை என்பது ஏனென்றால் காடுகள் நிறைந்த ஒரு இடமாக நம்ம பார்க்குறோம், ஆறு நிறைந்த ஒரு இடமா பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் கடக லக்னத்தை சம்மந்தப்படுத்தும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பிறவியுடைய கர்மாவை சுட்டி காட்டி அவ்விடத்திலே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பிறவியில் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அனுபவிப்பார்கள் என்றால் அது கொல்லூர் மூகாம்பிகை கிட்ட தான் இருக்குது. ஏன்? கடக லக்னத்தில் குரு உச்சமாவது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். குரு எந்த வீட்டில் உச்சமாகறாருன்னா சந்திரனுடைய வீட்டில். சந்திரன் யார் என்றால் நீர் கிரகம் என்பது அனைவருக்குமே தெரியும்.
ஸோ உச்சமான செவ்வாய் கடகத்தை பார்க்கிறார். அப்போ காடு மலை நிறைந்த ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய மூகாம்பிகை, அம்பிகை, சரிங்களா, அம்பிகை. அப்போது அந்த மூகாம்பிகை தரிசனம் செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவார்கள். இந்த கடக லக்னக்காரர்கள் குலதெய்வ கோயிலுக்கு நிச்சயமாக ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி விடாத போங்க. தனக்கு தானே தனக்கு தானே பாதகத்தை ஒருத்தர் விளைவித்துக் கொள்கிறார். தன் காசிலேயே தனக்கு சூனியம் வைத்துக் கொள்கிறார். தன்னுடைய வளர்ச்சிக்கு தானே ஒருத்தர் முட்டுக்கட்டையை போட்டுக்கிறாருன்னா அவர்லாம் கடக லக்னம் தான். காரணம், கிரக அமைப்புகளே அப்படி தான் அமையும் கடக லக்னது. ஸோ அதனால் கடக லக்னக்காரர்கள் சார் ரொம்ப தூரமாக இருக்குது, பாசிபிளே இல்லைன்னு சொல்லாதீங்க. வயதாயிடுச்சு, என்னால் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியாதுன்னா அட்லீஸ்ட் வீட்டில் நீங்கள் காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு வயதானவர்களுக்கு மட்டும் அந்த கொல்லூர் மூகாம்பிகையை நினைத்து ஒரு ஐந்து நிமிடம் அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள். முடிந்த இளைஞர்கள் யாராக இருந்தாலும் கொல்லூர் மூகாம்பிகை சென்று வந்தால் மட்டுமே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற முடியும் என்பதை மனதில் நீங்கள் ஆழமாக வச்சுக்கணும். உங்களுக்கு எந்த தசா புத்தி, எந்த கோச்சார ரீதியாக எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரே இடம் நான் சொன்ன அந்த கொல்லூர் மூகாம்பிகை தான். ஏனென்றால் காலபுருஷனுக்கு நாலாவது இடத்திலே லக்னம் அமைந்து லக்னாதிபதி பாதகஸ்தானத்தில் உச்சமடைந்து லக்னாதிபதி பூர்வ புண்ணியத்தில் நீச்சயமடையும். இந்த மாதிரி அமைப்புகள் கொண்ட நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்றால் நம்ம சொல்கிற மாதிரி பௌர்ணமி நாட்களில் சென்று அங்கே தங்கி அங்கே இருந்து பா பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷிமோகாக்கே ஃப்ளைட்டு விட்டுட்டாங்க. ஸோ ஃப்ளைட்டில் கூட நீங்கள் போனோன்னா ஷிமோகா போய்ட்டு ஷிமோகாலேருந்து ஈஸியாக நீங்கள் கொல்லூர் மூகாம்பிகை போயிட்டு வரலாம். மிகப்பெரிய வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்பதை உறுதியாக சொல்கிறேன்.
ரொம்ப அருமையான தகவல் சார். கடக லக்னக்காரர்கள் கொல்லூர் மூகாம்பிகை எப்படி வழிபடணும், போக முடியாத வயதானவர்கள் வீட்டில இருந்து எப்படி பிரார்த்தனை பண்ணலாம்னு ரொம்ப நல்ல தகவல் கொடுத்தீங்க. நன்றிகள்.
நன்றி.